அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 2026 மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகப்பெருமான் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளாக இருப்பதுதான் தேய்பிறை சஷ்டியாகும். வாழ்க்கையில் என்ன தடைகள் துன்பங்கள் இருந்தாலும் அவற்றில் இருந்து விடுவதற்கு சஷ்டி திதியில் பரம்பொருள் கந்தபெருமானை வழிபட்டாலே போதும். முடிந்தவர்கள் விரதமிருந்து வழிபடலாம். முடியாதவர்கள் முருகன் நினைத்து மனதார வழிபட்டாலும் கண்டிப்பாக கந்தபெருமான் அருளாசை வழங்குவார் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. மார்கழி மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதி, நட்சத்திரம், கிழமை ஆகியவை சிறப்பு மிக்கவை. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி மிக மிக உத்தமமான திருநாளாகும். இந்த திருநாள் எவர் ஒருவர் விரதம் இருந்து கந்தபெருமானை வழிபட்டு கந்தபெருமான் தரிசனத்தை பெறுகிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய ஏற்றம் ஏற்படும் என்பது ஐதீகமாகும். முருகப்பெருமானுக்கு மிக முக்கியமான விரத நாளாக இருப்பதுதான் சஷ்டி நாளாகும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என 2 முறை சஷ்டி நாள் வருவதுண்டு. இவை இரண்டுமே கந்தபெருமானின் அருளை பெறுவதற்கும் நம்முடைய எல்லா துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கும் இந்த விரத நாள் முக்கியத்துவமாகும். முக்கியமாக கஷ்டங்களிலிருந்து விடுபடுவதற்கும் விரதம் இருந்து வழிபடுவதற்கு ஏற்ற திருநாள்தான் இந்த சஷ்டி திதி. சில குறிப்பிட்ட மாதம், கிழமை, நட்சத்திரம் ஆகியவற்றுடன் சேர்ந்து வரும். அது அதீத சிறப்பு, அளவில்லாத பலன்களை தருவதாகவும் மாறிவிடுகிறது. அதுபோலத்தான் தெய்வ வழிபாட்டிற்குரிய ஒரு மிக முக்கியமான உன்னதமான திருநாள்தான் மார்கழி மாதம். அதனால்தான் கிருஷ்ணரே மார்கழி மாதத்தில் நான் மார்கழி மாதமாக இருக்கிறேன் என கூறுகிறார். அதுபோலத்தான் மாதத்தில் உத்தமமான மாதமான மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறை சஷ்டி மிக மிக சிறப்பு மிக்க சஷ்டி விரதமாகும். நம்முடைய துன்பங்கள் தேய்ந்து போக வைப்பதுடன் நமக்கு அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்குமான ஒரு அற்புதமான திருநாள் தான் மார்கழி மாத தேய்பிறை சஷ்டி நாளாகும். பெருமாள் மற்றும் சிவ வழிபாட்டிற்கு மிக முக்கிய ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் இவர்கள் இருவரின் அம்சத்தையும் பெற்ற பரம்பொருள் கந்தபெருமானின் விரத நாள் வருவது மிக மிக முக்கியமானது. அதிலும் இந்த ஆண்டு மார்கழி மாதம் தேய்பிறை சஷ்டி பூரம் நட்சத்திரத்துடன் சிறப்புமிக்க இந்த நாள் இருக்கின்றன. 2026 மார்கழி மாத தேய்பிறை சஷ்டியானது மாபெரும் சிறப்புமிக்க நாளாக பார்க்கப்பட்டு வருகிறது. முருகப்பெருமான் அருளுடன் அளவில்லாத செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய உன்னதமான பலன் தரும் திருநாள்தான் இந்த தேய்பிறை சஷ்டி நாளாகும். இந்த நட்சத்திரம் மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரமாகும். முக்கியமாக இந்த நட்சத்திரம் வரும் நாளில் மகாலட்சுமியை வழிபட்டால் அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கும். அதிலும் மார்கழி மாத சனிக்கிழமைகளில் முக்கியத்துவமாக எவ்வளவு சிறப்பு மிக்கதாக விளங்குகிறதோ அதற்கு இணையானதுதான் இந்த தேய்பிறை சஷ்டி நாளாகும். அதிலும் அதிகாலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து பரம்பொருள் மகாலட்சுமி தேவியை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். மனதார அவர்களை முருகப்பெருமானை மகாலட்சுமி தேவி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் தீரும். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபட்டால் இந்த நாட்கள் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். அருகில் இருக்கும் தலத்திற்கு சென்று முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு தேவையான சந்தனம், பஞ்சாமிர்தம், பால், பன்னீர், இளநீர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுப்பது இன்னும் நல்லது செய்யும். முக்கியமாக இந்த முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்வதை விட வேண்டும். வீட்டு பூஜை அறையில் வெற்றிகளில் தீபம் ஏற்றுவது, சட்கோண கோலமிட்டு தீபம் ஏற்றுவது, வேல் பூஜை, வேல் வழிபாடு செய்வது ஆகியவை கந்தபெருமானின் நிறைவான அருளை கண்டிப்பாக தரும். அதோடு கந்தபெருமானிடம் முன்வைத்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறும். முக்கியமாக இந்த நாள் ஒரு சிறப்பு மிக்க நாள் என்பதனால் பால் அல்லது பால் பாயசம் போன்ற பால் சார்ந்த பொருட்கள் அல்லது இனிப்பு வகைகள் படைத்து விளக்கேற்றி வைத்து வழிபட்டால் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கோடீஸ்வரராகக்கூடிய யோகம் இந்த நாட்களில் இருக்கின்றன. முக்கியமாக தேய்பிறை சஷ்டி மாபெரும் சிறப்பு மிக்க நாள் என்பதனால் இன்றைய நாட்கள் முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு வழிபடுபவர்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. மார்கழி மாதம் ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை என்று இந்த ஆண்டின் முதல் சஷ்டி திதி தேய்பிறை சஷ்டி வருகிறது. முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அல்லது விரதம் இருக்க முடியவில்லை என்றால் இந்த முருக மந்திரத்தை சொல்லி வரலாம். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் இந்த நாள் சொல்ல வேண்டிய 108 மந்திரம் போட கேட்க வேண்டும். அதில் முக்கியமாக ஓம் முத்தமிழ் வடிவேல் முதல்வா போற்றி, ஓம் அகத்தியருக்கருளிய ஆண்டவா போற்றி, ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி, ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி, ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி, ஓம் ஆறுமுகம் கொண்ட ஆதவா போற்றி. இதுபோல 108 மந்திரங்கள் இருக்கின்றன. அவரை மனதில் நினைத்து கொண்டு அம்சமாக பாடினால் அனைத்தும் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. முதலாக பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து கொண்டு இந்த விரதம் இருக்க தொடங்கும் போது முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு ஒரு மஞ்சளை பிள்ளையார் போல் பிடித்து அதனை ஒரு அருகம்புல் சாத்தி இந்த விரதத்தை நல்லபடியாக நான் முடிக்க வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டு முருகப்பெருமானுடைய முருக விரதத்தை இந்த நாட்களில் தொடங்கலாம். மாலை நேரத்தில் நிலைவாசல் கதவை திறந்து வைத்தால் கொசுதான் படையெடுத்து நிலைவாசலுக்கு வருகிறது, பணம் எங்கே வருகிறது என்று நீங்கள் சிந்திப்பது எல்லாம் அதிகமாக இருக்கின்றன. இன்றைய நாளான தினம் முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி மார்கழி மாதம் முக்கியமாக மாபெரும் சிறப்பு மிக்க மாதமாகும். இன்றைய தினம் நிலவாசலில் 2 பொருட்களை வைத்தால் நிச்சயம் உங்கள் வீட்டிற்கு கண்டிப்பாக பணம் வரும், கடன் சுமை குறையும். இன்றைய தினம் செய்ய வேண்டிய முருகர் வழிபாடு சிறப்பு மிக்கதாக விளங்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. குறிப்பாக மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகும். முக்கியமாக அசைவ சாப்பாடு இதனை இந்த விரத நாட்களில் தவிர்த்து விட வேண்டும். முருகன் வழிபாடு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நிம்மதி வானளவு கண்டிப்பாக கிடைக்கும். நாளை காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். முக்கியமாக சஷ்டி தேய்பிறை சஷ்டி நாள் 6 மணிக்கு தான் இந்த பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி 2 வாழைப்பழங்கள் நைவேத்தியமாக வைத்து விடுங்கள். 2 மண் விளக்குகள் எடுத்துக்கொண்டு அதில் நிரம்ப கல்லுப்பை கொட்டி அதன் மேலே 5 மிளகு வைத்து நிலைவாசல் 2 பக்கம் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் 5 மிளகு, மொத்தமாக 10 மிளகுகள் பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவைப்படும். நிலைவாசல் 2 பக்கமும் இந்த தயார் செய்யப்பட்ட கல்லுப்பை மண் அகல் விளக்கில் வைத்துவிட்டு அதற்கு பக்கத்திலேயே ஒரு மண் அகல் விளக்கை சின்ன தட்டில் மேல் வைத்து நெல்லெண்ணெயோ அல்லது நெய் ஊற்றியோ தீபம் ஏற்ற வேண்டும். பஞ்சதீப கூட்டி எண்ணெயை வீட்டில் விளக்கேற்றி பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. முருகப்பெருமானை மனதார நினைத்து விளக்கேற்றுங்கள். நிலைவாசல் 2 பக்கம் கல்லுப்பு, சின்ன சின்ன அகல் விளக்குகளில் நிலைவாசல் 2 பக்கமும் மண் அகல் விளக்குகள் ஏற்றி விட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்து வைத்து கற்பூர ஆரத்தி காண்பித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி திதியில் இந்த பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் பன்மடங்கு செல்வ வளம் பெருகும், பல மடங்கு உங்களுக்கு மரியாதை உயரும், கடன் சுமை படிப்படியாக குறையும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.